என்னுடைய சக பிக் பாஸ் ரிவ்யூ பண்ற நண்பர்கள், திரைப்படம் விமர்சனம் பண்ணுகின்ற நண்பர்கள் இன்று மாலையிலிருந்து இப்போ 2 மணித்தியாலங்களுக்கு முதல் அவர்கள் கேட்ட கேள்விகள், நீங்கள் நேத்து கிருஷ்ணா அப்படின்ற ஒருத்தரை பத்தி பேசினீர்கள், அந்த நபர் யார்? சினிமா நடிகரா அல்லது பெரும் புள்ளியா? ஏன் அப்படின்னா இப்படி வியூ வந்திருக்கு. வியூவை தாண்டி அவருக்காக ஏங்குகின்ற உறவுகள், மகன் என்றார்கள், பிள்ளை என்றார்கள், அண்ணா என்றார்கள், தம்பி என்றார்கள், அந்த பிள்ளை நல்லா இருக்கணும் என்றார்கள், அல்லாஹ் கிட்ட வேண்டியிருக்கேன் என்றார்கள், ஜீசஸ் கிட்ட வேண்டியிருக்கேன் அப்படின்றார்கள், பிள்ளையார் கிட்ட வேண்டியிருக்கேன் அப்படின்றார்கள், கோயிலுக்கு போனேன், பள்ளிக்கு போனேன், சர்ச்சுக்கு போனேன் அப்படின்றார்கள், விரதம் இருக்கிற அந்த பிள்ளை நல்லா இருக்கணும் என்றார்கள். யார் அவர் அப்படின்றதான் அவரை தெரியாத, இந்த விடயத்தை அறியாத பல பேர் நண்பர்களோட கேள்விகள். அது எல்லாத்தையும் விட எனக்கு இருக்கிற பெரிய பெரிய அதிசயம், வியப்பு என்ன அப்படின்னா, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம டெய்லி வீடியோ போட்டுக்கொண்டிருந்தா தான் நம்மளுடைய சேனல் வந்து ரன் ஆகி கொண்டிருக்கும். எனக்கு 4 சேனல் இருக்கு. டனிஸ் வியூ தான் என்னுடைய பெரிய சேனல். அதுக்கப்புறம் டனிஸ் டாக், டனிஸ் வாய்ஸ், அடுத்தது டனிஸ் தமிழ் PS5 gaming. இந்த 4 சேனல் வச்சிருக்கேன். இந்த டனிஸ் டாக் சேனல்ல வந்து நான் வீடியோ போட்டு 62 நாட்கள், 62 நாட்கள் கழித்து போடப்பட்ட வீடியோ தான் நேற்று போடப்பட்ட வீடியோ. உதாரணத்துக்கு ஒரு மோட்டார் சைக்கிளை வந்து நம்ம ஓடாம விட்டோம்னா அதை ஓட வைப்பதற்கு நிறைய வேலைகள் பண்ண வேண்டியிருக்கும். அதை ஆரம்பத்தில் இருந்தது போல் கொண்டு வருவதற்கு நிறைய வேலைகள் பண்ண வேண்டியிருக்கும். அதே போலதான் ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ அப்படி என்பது. ஆனா நேற்று போட்ட வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு 24 மணித்தியாலங்கள் முடிவதற்குள்ள 40,000 வியூ, லைக்கு, கமெண்ட் அப்படின்னு. இது என்னுடைய வாழ்நாளிலும் சரி, என்னுடைய நண்பர்களுடைய வாழ்நாளிலும் சரி, இந்த 4 வருட பாதை பயணத்துல சினிமா நடிகர்களுக்கு பார்த்திருக்கேன், அவங்களுடைய படங்கள் வரைக்குள்ள பார்த்திருக்கேன், பிக் பாஸ்ல ஒரு நட்சத்திரத்தை கொண்டாடிக்குள்ள பார்த்திருக்கேன். ஆனா நான் வாழ்கின்ற இந்த காலத்துல ஒரு சக மனிதனை இவ்வளவு தூரம் இனம், மதம், மொழி தாண்டி என் வீட்டு பிள்ளை, என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, என்னுடைய பேரன் அப்படின்ற மாதிரி உறவுகள், நாடு முழுவதும் உள்ள உறவுகள் வந்து ஒருத்தருக்காக குரல் கொடுப்பதும், ஒருத்தருக்காக அழுவதும், ஒருத்தரை தேடுவதும், ஒருத்தரை நேசிப்பதும், அது எல்லாத்தையும் விட இந்த நபருக்காக யாராவது குரல் கொடுக்க மாட்டாங்களா, இந்த நபரை பற்றி யாராவது நல்லது சொல்ல மாட்டாங்களா, அப்படி சொன்ன அந்த சொல்லுகின்ற நபரை பாராட்டுறது, நீ நல்லா இருக்கணும் தம்பி, உன்னை பெற்றவர்கள் நல்லா இருக்கணும் தம்பி, என்னோட மனசுல இருந்ததை சொன்னா தம்பி அப்படி என்பதை என்னுடைய வாழ்நாள்ல ஒரு நபருக்காக இத்தனை கூட்டம் இப்படி பண்ணதை நான் இப்பதான் பாக்குறேன். கிருஷ்ணா எவ்வளவு நல்லவர் அப்படி என்பதை நான் நேத்து போட்ட வீடியோக்கு வந்த கமெண்ட் செக்ஷனை பாத்தீங்கன்னாலே தெரியும். கூட பிறக்காத, அவர் கூட பழகாத பல பேர் அவரை குடும்பத்தில் ஒருத்தரா பாக்குறாங்கன்னா அந்த கிருஷ்ணா கிட்ட அவங்க கண்ட நல்ல விடயங்கள். உண்மையிலேயே கிருஷ்ணா இன்னசென்ட். அந்த இன்னசென்டால தான் அவருக்கான சதிகள் இப்ப நடந்து கொண்டிருக்கு. அவருடைய நல்ல குணத்துக்கு தான் இத்தனை உறவுகள் குரல் கொடுத்திருக்கு. சரி, இது வந்து எனக்கு உங்களிடம் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு.
இப்படியான விடயங்கள் எல்லாம் லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். அந்த ரீதியில கிருஷ்ணா அவர்களை நான் ஒரு அதிசயமா தான் பார்க்கிறேன். சரி, இந்த வீடியோல நான் வந்து பேச வந்த விடயம், நேற்று போட்ட காணொலியில ரெண்டு விடயங்கள் நான் பேச விட்டுட்டேன். இன்னைக்கு அந்த விடயங்களை பேச இருக்கேன். காரணம் ஒரு விடயம், கிருஷ்ணாக்கு நடந்தது சரியா அப்படி என்பது நான் சொல்லைக்குள்ள உங்களுக்கு புரியும். அடுத்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலாக ஒரு மனிதன் வந்து ஒரு விடயத்தை சொல்லி கொண்டிருந்தாரு, அதை இந்த சமுதாயம் காதுல வாங்கலையா, அந்த விடயத்தை வந்து கேட்கலையா, அப்ப அவங்க மாணவி இல்லையா, அப்போ கிருஷ்ணாக்கு நடந்தது என்ன, இங்க என்ன நடக்குது அப்படியான கேள்விகளும் அச்சங்களும் எனக்கு இருக்கு. அது என்ன அப்படி என்பதை சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியும். சரி, முதலாவது விடயம் வந்து கிருஷ்ணா அவர்களுடைய குடும்பம் மீது தாக்குதல்கள். அவரது அக்கா, அவரது உறவினர்களை வந்து இந்த யூடியூப்ல, டிக்டாக்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்ல அவங்களுடைய படங்களை போட்டுட்டு பெண் பிள்ளைகள், பொதுவா எல்லா நாட்டிலையுமே ஒரு சட்டம் ஒன்று இருக்கு, பெண் பிள்ளைகளை பத்தி பெண்களா, அது சின்ன பெண்களா இருக்கட்டும் பெரியவர்களா இருக்கட்டும், பெண்களை பற்றி நீங்க வந்து அப்படி மாஃபிங் பண்றது, தலையை கட் பண்ணி வேற உடம்போட சேர்த்து வைக்கிறது, அவங்கள பற்றி அவதூறான வார்த்தைகளை பேசுறதெல்லாம் மிகப்பெரிய குற்றம். ஆனா இங்க சர்வசாதாரணமா கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக நடந்து கொண்டு வந்திருக்கு. அதுவும் இப்ப சமீபமா அதிபயங்கரமாக நடக்குது. அவருடன் பிறந்த சகோதரிகளோட தலைய வெட்டி அதை இன்னொரு உடம்போட ஒரு சினிமா நடிகைகளோட உடம்போட ஒட்டி போட்டு அதை வந்து வீடியோல போட்டுட்டு கேவலமாக நாக்குல நரம்பில்லாம ஒரு பெண்ணுக்கு தான் பிறந்தார்களா அப்படின்னு கேட்க வைக்கிற அளவுக்கு பேசுகின்ற வார்த்தைகள். அது எல்லாத்தையும் விட எனக்கு நெஞ்சு வடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா, அதையும் 100க்கு மேற்பட்டவர்கள் லைக் பண்றாங்க, கமெண்ட் பண்றாங்க, அதை ஆதரிக்கிறாங்க. இதை பார்க்கக்குள்ள சத்தியமா சத்தியமா என் மொழி பேசுகின்ற இனத்தில் இப்படிப்பட்ட நபர்களும் இருக்கிறார்களா அப்படின்னுக்குள்ள என் மொழியை நான் வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஃபில் இன் தி பிளாங்க்ஸ் அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. வேதனையா இருந்துச்சு. யூடியூப்லயே பார்த்தேன். அவங்க பேரை சொல்லி நான் ப்ரொமோட் பண்ண நான் விரும்பல, நீங்களும் பார்த்திருப்பீர்கள் பல பேர். அடுத்தது வந்து இந்த டிக்டாக்னு ஒன்று இருக்குது இல்ல, அதெல்லாம் அதுக்குள்ள போனா ஏன் போகணும்ன்ற மாதிரி கிடக்கு. இவங்கெல்லாம் மனிதர்களான்ற மாதிரி இருக்கு. 18 வயசு பொண்ணு மக்களே, அவரோட ஒன்ன விட்ட தங்கச்சியோ என்னவோ, அந்த அந்த பிள்ளையோட போட்டோ போடுறது, அந்த பிள்ளைய பற்றி தப்பா பேசுறது, அந்த பிள்ளைய வந்துட்டு டொரல் என்ற பேர்ல பண்றது, இதெல்லாம் பண்ணி கொண்டிருக்கானுங்க. அவரது குடும்பத்தில் அவருடைய சகோதரிகளை பற்றி லைவ் போட்டு பேசுறது அப்படின்ற மாதிரி இதெல்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க.
இந்த விடயங்களை கிருஷ்ணா அவர்கள் அவருடைய வீடியோக்கள்ல பல தடவை சொல்லியிருப்பார்கள். உங்களுக்கு என்ன பிடிக்கல, என்னுடைய வளர்ச்சியை பிடிக்கலன்னா என்ன என்ன வேண்டுமென்றாலும் பண்ணுங்கள், என்னுடைய குடும்பத்தை விட்டுருங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு இருக்காரு இதே சோசியல் மீடியால. அதுல அந்த அவர் சொன்ன விடயங்கள் 50,000க்கு மேற்பட்ட பேர், 80,000க்கு மேற்பட்ட பேர் பார்த்திருக்காங்க. ஆனா இந்த இந்த அது அது காற்று தீ மாதிரி எல்லாருக்குமே பரவிச்சு. அந்த மனுஷங்க பல பல மாசங்களாக பல வருடங்களாக ஒரு வருடம் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களா சொல்றாரு, என்ன ஏதாவது பண்ணுங்க, என் குடும்பத்தை விட்டுருங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஏன் அவங்கள இழுக்கிறீங்க? உங்களுக்கு என்னோட வளர்ச்சி பிடிக்கலன்னா என்ன ஏதாவது பண்ணு பேசுங்க, என்னுடைய படங்களை எடுங்க, ஏன் என்னோட சகோதரிகளோட இதை பண்றீங்கன்னு அந்த மனுஷன் வந்து வெளிப்படையாவே கேட்டிருக்காரு, வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு. அப்ப இந்த அநியாயங்கள் வந்து இப்போ கிருஷ்ணா அவர்களை வந்து ஒரு குற்றம் பண்ணிட்டார் அப்படின்னு சொன்ன நபர்கள் கண்களுக்கு காதுகளுக்கு இந்த விடயங்கள் போகலையா, அல்லது போயும் இது வந்து அலட்சியமாக விடப்பட்டதா? இது என்னுடைய மிகப்பெரிய கேள்வி, மிகப்பெரிய கவலை, மிகப்பெரிய ஒரு அச்சம் ஒண்ணு. நம்ம இது ஒண்ணு. ரெண்டாவது விடயம், நீ என்ன தொழில் செய்யற, உனக்கு வருமானம் எவ்வளவு, இதற்கு முதல் நீ என்ன செய்த, நீ என்ன படிச்சிருக்க, இப்படியான விடயங்களை ஒரு தனி மனிதனிடம் எல்லாராலையும் கேட்க முடியுமா? எல்லாருக்கும் அந்த அதிகாரம் இருக்கா? இதே விடயம் கிருஷ்ணா பண்ணியிருந்தா இந்த சில பேர் எப்படி பொங்கியிருப்பாங்க. ஆனா கிருஷ்ணாக்கு அந்த விடயம் ரசிக்கைக்குள்ள அதை ஷேர் பண்ணி அதை வீடியோவை போட்டு அதிலும் கிருஷ்ணாவை குற்றவாளியாகவும் அப்படி பண்ணவர்களை கதாநாயகனாகவும் காமிப்பது எந்த விதத்தில் நியாயம்? பெரியவர்கள், இதை சம்பந்தமான அறிவிருக்கிறவர்கள் எனக்கு படிப்பீங்கள் பாடம், நான் தெரிந்து கொள்றேன், நான் அறிவில்லாம இருக்கனா அப்படின்றத நான் புரிந்து கொள்றேன். நீங்க சொல்லுங்க, இல்ல இல்ல இது கிருஷ்ணாக்கும் கிருஷ்ணா போல இருப்பவர்களுக்கும் இதுதான் நியாயம், மீதி நபர்களுக்கு இப்படி எல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நானும் அதை கத்துக்கிறேன், படிச்சுக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேன். இன்னொரு விடயம், கிருஷ்ணாவை அந்த சூழ்ந்த நபர்கள் கடைசியாக பாவித்த வார்த்தை, உன் வீட்டை ஒருத்தன் வந்து இப்படி பண்ணியிருந்தா நீ பார்த்து கொண்டிருந்திருப்பியா அப்படின்னு ஒருத்தன் கேட்கிறான். இன்னொருத்தன் நானா இருந்திருந்தா ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு சொல்றான், ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு சொல்றான். அது வந்து சோசியல் மீடியால அந்த கெட்ட வார்த்தையோட பல பேர் ஷேர் பண்ணியிருந்தார்கள், பல பேர் போட்டிருந்தார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? இது தவறு இல்லையா? இதற்கான சட்டங்கள் இல்லையா? கிருஷ்ணா பண்ணது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு காமித்தவர்கள், பேசினவர்கள், அப்ப இதை கண்டுகொள்ளவில்லையா?
இன்னைக்கு ஒரு சகோதரி கிருஷ்ணா அவர்களுடைய ஒன்னை விட்ட சகோதரியா ஒரு சகோதரி வீடியோ போட்டிருக்காங்க. STK vlog, STK vlog அப்படின்றது. அதுல அந்த சகோதரி தனக்கு நடந்த அநியாயங்கள், கிருஷ்ணா மீது இருந்த பொறாமையினால் கிருஷ்ணாவை அழிக்கணும் என்பதற்காக கிருஷ்ணாவுடன் பிறந்தவர்கள், கிருஷ்ணாவின் சொந்தக்காரர்களை எவ்வளவு தூரம் அவமதித்தார்கள் இந்த சோசியல் மீடியாவில் இருப்பவர்கள் அப்படின்றத அந்த பிள்ளை சொல்லியிருக்கு. 18 வயசுல இருந்து 19 வயசு வரைக்கும் நான் அவங்க மாணவியா இருக்கக்குள்ள தன்னை எப்படி அவமதித்தார்கள், அசிங்கப்படுத்தினார்கள், அதை நான் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய அண்ணா கிருஷ்ணாவும் சொல்லியிருக்காரு. அதற்கு இந்த சமூகம் என்னத்தை செஞ்சது அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளை கேள்விகளை கேட்டிருக்கு. அந்த வீடியோக்க பாருங்க, அதையும் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. எனக்கு தெரியணும், இங்க நம்ம வாழ்ற உலகத்துல சில பேருக்கு ஒரு நியாயம், சில பேருக்கு ஒரு நியாயம் அப்படிதான் இருக்கா. பெரியவர்கள் அறிந்தவர்கள் எனக்கு படிப்பீங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், நான் என்னுடைய படிப்பை நான் போன நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் என்ன பேசுறேன், என்ன டாபிக் பேசுறேன்னு தெரியாம அதுலயும் வந்து அவங்க நீ ஏன் இதை பண்ற, இதை படிச்சு போட்டு நீ ஏன் இதுக்குள்ள வந்த அப்படின்ற மாதிரி. என்னுடைய வாழ்க்கை என்னுடைய இஷ்டம் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த உலகத்துல நான் மதிப்பது என்னுடைய தாயும் தந்தையும், என்னை பெற்றவர்கள். என்னுடைய முதல் ஆசையும் சரி, எல்லாத்தையும் விட பெரிய ஆசையும் சரி, என்னுடைய அப்பா அம்மாவோட இருக்கணும் என்பது. என்னுடைய பாடசாலை காலம் வரை, என்னுடைய யூனிவர்சிட்டி காலம் வரை நான் வந்து தனி வகுப்புகளுக்கு போனதில்லை. எல்லா மாஸ்டர்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் என்னுடைய வீட்டை வந்து என்னுடைய அப்பா அம்மா அத்தனை பாடத்துக்கு படிப்பிக்க வச்சிருக்காங்க. ஏன் நான் வளரைக்குள்ள என்ன அப்படி அப்படி பாதுகாத்திருக்காங்க, பொக்கிஷமா வச்சிருக்காங்க. அப்ப இப்ப நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நான் தான் என்னுடைய வீட்டை 3 வேளை குக் பண்றேன், நான் சமைக்கிறேன், நான் டீ வந்து போடுறேன், நான் பழங்கள் ஏதாவது பண்றேன்னா பண்றேன், நான் வீட்டு வேலைகள் பண்றேன் நான். அப்போ எனக்கு ஒரு தொழில் வீட்டில இருந்து பண்ற மாதிரியே கிடைக்குது. எனக்கு அதுக்கான வருமானம் வெளியில் இப்ப நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா போயிருந்தா அதுக்கு வர்ற சேலரியை விட இல்ல அதுக்கு ஈக்குவலா எனக்கு சம்பளம் வந்து வருது. என்னுடைய அப்பா அம்மாவோட இருந்து அவங்கள பார்த்துக்கிட்டு வீட்டுல வந்து 5-6 நாய்கள் இருக்கு. தெருவில் இருந்த நாய்களை நம்ம வந்து வளர்க்குறோம். வீட்டுக்குள்ளேயும் 2-3 இருக்கு.
அதுகளையும் பராமரிக்கணும், வீட்டை பராமரிக்கணும், என் அப்பா அம்மாவை பார்த்துக்கணும். அப்பா அம்மாவால் இயலும், இயலாதுன்னு இல்லை. என் கடமை என் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், அவங்க என்ன பார்த்த மாதிரி பார்த்துக்கணும். அது என்னுடைய ஆசை, அப்பா அம்மாவோட இருக்கணும் என்பதற்காக. கடவுள் அப்படி ஒரு வாய்ப்பை இப்ப இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் உருவாக்கி கொடுத்திருக்காரு. அதுல சில பேருக்கு விருப்பம் இருக்கு, சில பேருக்கு விருப்பம் இருக்காது, சில பேருக்கு வாய்ப்புகள் அமைந்திருக்காது. அப்ப எனக்கு எல்லாமே இருக்கு, விருப்பம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அப்ப நான் அதை வந்து பயன்படுத்திக்கிறேன். இந்த சோசியல் மீடியால எனக்கு பிடித்த வேலையை என்னுடைய அப்பா அம்மாவோட இருந்துக்கிட்டு என்னுடைய வீட்டை இருந்துக்கிட்டு நான் வந்து பார்த்துக்கிறேன். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? வெளியில போய் பண்றது மட்டும் வேலை இல்லை, இதுவும் வந்து வேலை. ஒரு மனிதர் என்ன ஆடை போடணும், என்ன தொழில் பண்ணணும் அப்படி என்பது அவங்களுடைய விருப்பம். அவங்க விரும்பினதை அவங்க பண்ணட்டும். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் எதை பண்ணினா அவங்களால சக்சஸ் பண்ண முடியும், எந்த திறமை அவங்க கிட்ட இருக்கு, எந்த வழியில அவங்க போகணும் அப்படின்னு. இன்னொருத்தங்க வந்து நீ இந்த ஆடை போடக்கூடாது, இந்த இதை பண்ணு, இங்க போகக்கூடாது எப்படின்னு பண்றது மனித உரிமை மீறல். சரிங்களா? இதை நான் வந்து சொல்லிக்கிறேன். சில பேர் வந்து என்னை விட வயதில் மூத்தவர்களும் நான் சொல்ற விடயம் என்னன்னு தெரியாம அந்த ஒரு புரிதல் இல்லாம சொல்றது மிக கேவலமா இருக்கு. கேவலமா இருக்கிறத விட கவலையா இருக்கு. வாய்ப்பு கையில இருக்கக்குள்ள அதை பயன்படுத்திக்கலாம், புத்திசாலித்தனம். இப்போ டீச்சர்ஸா இருக்கட்டும், பல டாக்டர்ஸா இருக்கட்டும், அவங்க வந்து இந்த யூடியூப்பை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. டாக்டர்ஸ் பல பேர் வந்து இப்போ அவங்களோட சேனல் வச்சிருக்காங்க. இந்தியாவில் எக்கச்சக்கமான பேர் அவங்க இலவசமா மக்களுக்கு ஒரு சேவை பண்றாங்க. அதுக்கு யூடியூப் காசு கொடுக்குது, அவங்களுக்கு ஒரு வருமானம். டீச்சர்ஸ் பல பேர் வந்து யூடியூப்லயே படிப்பிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வருமானம் வந்து அதை பயன்படுத்திக்கிறாங்க. அப்ப நாங்களும் இதை பயன்படுத்திக்கிறோம். சரிங்களா? ஒரு விடயம் தெரிந்தால் பேசுங்க, தெரியாட்டா பேசாதீங்க. கிருஷ்ணா அவர்களை கள்ளன் என்றது எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது, கவலையா இருந்தது. அதுக்காகத்தான் நேற்று ஒரு வீடியோ அது நான் பேசினது அந்த கள்ளன் என்று சொன்னவர்களுக்கு மட்டும்தான் யூடியூப் வருமானம் எப்படி வரும் என்றதுதான் என்னுடைய டாபிக். இந்த வீடியோல நான் பேசினது வந்து இந்த டாபிக். சரிங்களா? தெரிஞ்சா மட்டும் பேசுங்க, இல்ல தெரியாட்டா தயவு செய்து பேசாதீங்க. அதிலும் கிருஷ்ணா அவர்களுக்கு எதிராக கமெண்ட் பண்ண நபர்களுடைய கமெண்ட் செக்ஷனை பார்த்தீங்கன்னா, அவருடைய வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா மிகவும் அசிங்கமா இருக்கு. அந்த அசிங்கமான வார்த்தைகள் அவங்களுடைய வளர்த்தியத்தான் காமிக்குது, எப்படி வளர்ந்திருக்கார்கள் என்று. அதுவே தெரியும் அவங்க என்ன மனப்பாங்கில இருக்காங்க அப்படின்னு. பேச வந்ததை பேசிருங்க, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வாழு வாழ விடு. நன்றி.